தலை வலிக்குது. முத இந்த பாலை காய்ச்சி ஒரு டம்ளர் காப்பி குடிக்கணும்.
பாஸ், இதான் சரியான நேரம். ஆளை கடத்திடலாமா பாஸ்?
என்ன மீனா, என்ன இந்த பக்கம்?
என் மொவனை காணோம், அதான் அவனை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எந்த தெருவழியா விளாட போனானோ தெரியல. இல்லை சங்கரு, எனக்கு ஒரு டவுட்ல.
என்ன பாஸ் டவுட் இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு? இந்த கடத்தலான்னு சொன்னேன். சொன்ன நேரத்தில் கடத்திருந்தாலும் அந்த பொம்பளையை கடத்திருந்துருக்கலாம். அங்க பாருங்க, இன்னொரு குடுமிக்காரி வந்துட்டா.
இல்லை, அந்த குண்டு பொம்பளையை கடத்திருந்தாலும் தோட்டம் துறவு வச்சிருக்கு, ஏதாவது கிடைக்கும். இந்த பொம்பளையை கடத்தினா என்னெல்லாம் கிடைக்கும் நமக்கு?
பாஸ், நான் ஊருக்குள்ள ஒருத்தட்ட கேட்டேன் பாஸ். இந்த பொம்பளையோட புருஷன் பேங்க்ல வேலை செய்யறானா, நிறைய காசு இருக்கும். நம்ம இந்த பொம்பளையை தான் பிடிக்கணும். அப்பதான் பேங்க்குக்காரன்ட்ட இருந்து நமக்கு காசு வரும்.
ஓ, அப்படி சொல்றியோ? அப்ப அதுவும் சரிதான்.
உன் மோவன் தானே அந்த மஞ்ச மண்டை? அவன் எங்க கடை தெருவுல தான் விளையாடிட்டு அடக்கான் பயல்களோட. பயல்களெல்லாம் பத்திரமா பாத்துக்கிடாண்டாமா. ஊருக்குள்ள ரெண்டு மூணு திருட்டு பயல் விளையாணுவலாம், பிள்ளை பிடிக்க உணுவேன். இன்னைக்கு கூட லட்சுமி அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அவிய தெருவே நோட்டை விட்டுட்டு அலைஞ்சிருக்கானா ரெண்டு திருடை, யார் என்னன்னு தெரியலன்னு சொல்லி சொன்னாவ.
ஐயா அப்படியா? என் பையன் அந்த ஆளை போனானா எந்த தெருவழியை சுற்றி எந்த தெருவழியை வரானே தெரியாது. ஒரே தெரு தெருவாக தான் சுத்தியான். அவனை பிடிச்சி முதல் வீட்டுக்குள்ளே அடைச்சி போடணும். சரி உமா, நான் வாரேன்.
இவன்ல அது மேல இடிக்க மாதிரி கொண்டு வந்து வண்டி ஓடியது. இலை சொட்ட நீயா? இலை திருட்டு பயலே, உனக்கு கார்லாம் இருக்காக்கோ? சொல்லவே இல்லை.
ஏன் கார் இருக்குன்னு சொன்னா வாசில வெளியே எங்கேயும் கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லையா?
சரில சொட்ட, இவ்வளவு தூரம் வந்துட்ட, அப்படியே என்னைய கொஞ்சம் எங்க வீடு வரைக்கும் டிராப் பண்ணிரான்.
ஆகா, தானா நழுவி வாழைப்பழம் வாயில விழுதே, யார் வேண்டான்னு சொல்லுவா? ஆ வாங்க, நானே கொண்டு போய் வீட்டில் விட்டுறேன். வாங்க வாங்க, அப்படியே வலது கால் எடுத்து வச்சு உள்ள போங்க பார்ப்போம். உமா என்ன அந்த திருட்டு பயிலுவ வண்டியில போறா? அவ வீடு இந்த பக்கம் இருக்கு, இந்த பக்கம் கார்ல எங்க போறா? அதான் திருட்டு பயல்களோட. ஒருவேளை கொல்ல குட்ட தலைவி ஆயிட்டாலோ? இருந்தாலும் இருக்கும், அப்படியே கடத்திட்டு போனாலும் போட்டோம், ஒரு தொல்லை ஒளிஞ்சுது.
இலை சொட்டத்தலையா, என் வீடு அந்த பக்கல, உன் ஆளு வண்டி எங்க ஓட்டிட்டு போறான்?
ஆ குற்றாலத்துக்கு ஓட்டிட்டு போறான்.
பாஸ், வண்டி குற்றாலத்துக்குலாம் போகல, நம்ம தங்கியிருக்க இடத்துக்கு தான் பாஸ் போகுது.
இவன் ஒருத்தன் வண்டியை ரூமுக்கே விடல.
ஆ சரி பாஸ்.
ஐயோ, தெரியாம வந்து இந்த திருட்டு பயல்வட்ட மாட்டிக்கிட்டேனே. இப்ப எப்படி வீட்டுக்கு போறது? ஒழுங்கா நம்ம வீட்டுக்கு ரெண்டு தெருவு தானே, நடந்தே போயிருக்கலாம். கொழுப்பெடுத்து வண்டியில போக ஆசைப்பட்டு கடைசியில் இவனுக்கிட்ட மாட்டிக்கிட்டேனே. இப்போ என்னன்னு என் வீட்டுக்கு போவேனா? அன்னைக்கு வேற சோனியை கடத்தும் போது குமுறு குமுறுன்னு குமுறி புட்டோம். அன்னைக்கு ஆற்றுலையும் மீனை பொறிச்சு அவ்வளோத்தையும் தின்னு புட்டோம். அந்த கொலை காண்டில் இப்போ நம்மளால கடத்திட்டு வந்து இவனை என்ன பண்ண போறானுன்னு தெரியலையே. கிட்னி கிட்னி திருடுவானுவலோ, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு வித்துருவானுவலோ படத்தில் காட்டுற மாதிரி.
ஏம்மா உன் பேர் என்னம்மா?
பேருன்னு வைக்கல சார்.
என்னம்மா பேர் வைக்கலையா?
எங்கள் அம்மா எனக்கு சோறே வைக்கல சார், வேற எங்கே சார் பேர் வைக்க?
சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு பேரை சொல்லுவேன்னு பார்த்தா என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதை இப்போ பேரை சொல்ல போறியா இல்லையா?
என் பேரு உமா.
பேரை பாரு, உமாவா உமா.
ஐயோ யாராவது காப்பாத்துங்களேன், காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்க, என்னைய காப்பாத்துங்க.
ஐயோ என்ன கத்த ஆரம்பிச்சிருச்சு? இவ்வளோ நேரம் அமைதியாக தானே இருந்துச்சு. ஐயோ யாராவது வந்துட போறாவ. மயக்க மருந்து வேற என்ன பண்ண? ஆ ஒரு கர்ச்சிஃபில் வச்சிருந்தேனே அப்பவே. ஆ கர்ச்சிஃப் கிடச்சிருச்சு. சத்தம் போட்டுக்கிட்டா இருக்க நீ.
காப்பாத்துங்க.
தங்குற இடத்துக்கு போற வரைக்கும் இப்படி அமைதியாக கடை.
என்ன பாஸ் சைலண்டா இருக்கு? போட்டு தள்ளிட்டீங்களா ஆள?
ஏலே நீ வாயை முடிக்கிட்டு சீக்கிரம் வண்டியை ஓட்டு, நம்ம இடத்துக்கு போ சீக்கிரம்.
Okay boss, okay boss. என்ன பாஸ் போன கண கணக்குது?
தூக்குடா தூக்குடா, அப்படிதான் இருக்கும்.
எப்பப்பா அந்த பொம்பளை என்ன கனமா இருக்கு? பார்க்க தான் ஆளு குட்டை சைஸா இருக்கு, தீனி பழமா திங்கும் போல இருக்கு.
ஆமலை சங்கர் தூக்க முடியல, பொத்துன்னு போட்டுறட்டா?
பாஸ் பாஸ் என்ன கொஞ்சம் தூரம் தான். அதோ அதோ வீடு வந்துருச்சுல, என்ன கொஞ்ச நேரம் தூக்கி கொண்டு வீட்டில் கொண்டு போட்டுடலாம். கொஞ்ச நேரம் கடக்கட்ட மயக்கமா தானே இருக்கு ஆளு.
சரி அப்போ கொண்டு வா கொண்டு வா சீக்கிரம் கொண்டு வா. ஆ மெதுவாக இறக்கி போடு, மெதுவாக இறக்கி போடு. அப்பா நாக்கு தள்ளி போச்சப்பா.
பாஸ் இந்த பொம்பளையோட புருஷன் நம்பர் இருக்கா?
இலை முத உள்ள இருந்து குடிக்க தண்ணி கொண்டு வாழ, ரொம்ப தாகமாக இருக்கு.
இந்தா இருங்க பாஸ், எடுத்துட்டு வரேன். இந்தாங்க பாஸ் தண்ணி.
அப்பா இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல. ஆ இப்போ சொல்ல சங்கரு.
பாஸ் இந்த பொம்பளையோட வீட்டுக்கார நம்பர் இருந்தா எடுங்க பாஸ், பேசி அமௌண்ட்டை பேசுவோம்.
இல்லை நம்பர் கேட்கறதுக்குள்ளதால அது கத்திருச்சு, ஊரே கூப்பிட்டுருச்சு. அதனால மயக்க மருந்து கொடுத்து அப்படியே மயக்க போட வச்சுட்டேன். இப்போ இனிமேல் அது எந்திரிச்சாதான் அதுக்கிட்ட நம்பர் வாங்க முடியும்.
என்ன பாஸ் நீங்க நம்பரை வாங்கினதுக்கு அப்புறமா மயக்கம் போட வச்சிருக்கலாம்ல?
அடே முட்டா பயலே, அது என்ன கத்தோன்னு நான் ஜோசியமாக கண்டேன். திடீர்னு குவா குவான்னு இருச்சு, நான் என்ன பண்ணுறது?
சரி விடுங்க பாஸ். அதோட பேர் என்னமோ சொன்னீங்களே, அது ஏதோ சோசியல் மீடியாவில் இருக்கான்னு பார்க்கட்டுமா பாஸ்? அதுல ஏதாவது புருஷன் கான்டாக்ட் நம்பர் ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம்.
ஆ பியார் என்னமோ உமான்னு சொன்னா. உமா உமா.
இருங்க பாஸ், அப்போ சோசியல் மீடியாவில் பேரை போட்டு பார்ப்போம். இந்த மூஞ்ச அந்த மூஞ்ச எதுலையாவது ஒத்து போவோம்.
என்னலே சங்கர் சொல்கிறா, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் புரியாது பாஸ், கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. அட இந்த மூஞ்சி பேரு டேட் லிட்டில் பிரின்சஸா?
அப்படின்னா என்னலே சங்கர்?
பாஸ் இந்த பொண்ணு டேடி லிட்டில் பிரின்சஸா.
இலே அதாம்லே அப்படின்னா என்னன்னு கேட்க.
அந்த அம்மா அப்பாவுக்கு இதுதான் இளவரசியாம், லிட்டில் பிரின்சஸாம், குட்டி இளவரசியாம்.
இலே அப்பனா இந்த பிள்ளையோட அப்பனுக்கே நேராக ஃபோன் பண்ணிடுவோம், புருஷனுக்கு ஃபோன் பண்ண வேண்டாம். லிட்டில் பிரின்சஸ் எல்லாம் அப்பாவுக்கு தான் பெட்டா இருப்பாங்க, புருஷனுக்கு எப்பயும் வயலண்டாக தான் இருப்பாங்க.
பாஸ் இதோட அப்பே உயிரோட இருப்பானோ செத்துட்டானோ இந்த மூஞ்ச பார்த்துக்கலாம். நம்ம இது புருஷன்டே கேட்போம் பாஸ், எப்படியும் பணம் தருவான்.
சரி ஓகே, நீ இவ்வளோ சொல்கிற, சரி அது புருஷன் நம்பர் இருக்கான்னு பாரு.
புருஷன் பேர் என்னன்னு தெரியலையே. நாற்பது ஐம்பது பேர் ஃப்ரெண்டா இருக்காவ, இதுல புருஷன் ஃப்ரெண்டா இருப்பானான்னு தெரியலையே.
இல்லை சங்கரே கிடைக்கலனா விடல, ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் அவளே எந்திரிச்சிருவா மயக்கம் தெளிஞ்சு, அவகிட்டே கேட்டுக்கிடுவோம்.
ஆமா பாஸ், அதுவும் சரிதான். பாஸ் இது இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்லாம் பண்ணி போட்டிருக்குது பாஸ்.
இலே இதுதான் அந்த சோசியல் மீடியா சோசியல் மீடியா நீ அது இதுதானாலே?
ஆமா பாஸ், அதுல இது இன்ஸ்டாகிராம் நூறு ஃபாலோவர்ஸ் வச்சிருக்குது பாஸ்.
இலே இந்த மூஞ்சியவால நூறு பேர் ஃபாலோ பண்ணியானுவே.
பாஸ் ஃபாலோ பண்றதுன்னா அந்த ஃபாலோ பண்றது இல்ல பாஸ், சும்மா ஃப்ரெண்டு.
ஓ சரி சரி. ஓ தோஸ்துவலா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நான் இப்போ எங்க இருக்கேன்? அதுக்குள்ள விடுச்சிருச்சா? Good morning sir. அடை திருட்டு பயல்வலா, நீங்கள் எப்படிடா என் வீட்டுக்குள்ள வந்தீங்க?
ஐயோ, மயக்க மருந்து போட்டதுல ஹெவியாகி ஆளு பழசெல்லாம் மறந்துருச்சோ. ஏம்மா, நாங்க ஒன்றும் உன் வீட்டுக்கு வரல, நீ தான் எங்க வீட்டுக்கு வந்திருக்க.
ஓ அப்படியா, நான் உங்க வீட்டுக்கு அப்ப கெஸ்டா வந்திருக்கேனா? ஐயோ அப்படியா, எனக்கு தெரியாம போச்சு. சரி, அப்ப எனக்கு ஒரு டம்ளர் காப்பி கொண்டு வரீங்களா? எனக்கு அப்பத்துல இருந்து தலைவலிக்கு காஃபி குடிக்கணும் போலே இருக்கு, ஆனா குடிக்கவே முடியல. தயவுசெய்து எனக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு கொண்டு வரீங்களா? ரொம்ப தலைவலிக்குது.
ஏம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை என்ன விருந்துக்கா கூப்பிட்டு வந்திருக்கோம், கடத்திட்டு வந்திருக்கோமா? உன் புருஷன் நம்பரை சொல்லு முத, கால் பண்ணி அவன்கிட்ட காசு கேட்கட்டும்.
ஏய் பொய் சொல்லாதீங்க, நீங்க ஏதோ பிராங்க் தானே பண்றீங்க. நீங்க என்னோட ஃபாலோவர்ஸா? நீங்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தானே? என்னை பிராங்க் பண்ணி கேக்கு ஏதோ வெட்ட போறீங்களா?
ம், உனக்கு இப்ப கேக் வெட்டுறது தான் ஒரு கேடு. நீ வச்சிருக்க நூறு ஃபாலோவர்ஸுக்கு உனக்கு ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் வந்து உனக்கு கேக் வெட்டி ஃப்ராங்க் பண்றாவ, வேற வேலை இல்லாம. பாட்டி அங்கிட்டு குந்தாணி.
ஏம்மா, உண்மையிலேயுமே உன்னைய கடத்திட்டு வந்திருக்கோமா? கொஞ்சமாவது கிட்னாப் பண்ணிட்டு வந்ததுக்கு மரியாதை கொடு.
ஓ, என்னைய கடத்திட்டு வந்திருக்கீங்களா?
என்னடா சங்கர், இந்த பிள்ளைக்கு பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா? மயக்க மருந்து கொடுத்ததுல கிட்னாப் பண்ணிட்டு வந்திருக்கேங்க, ஒரு சத்தம் கித்தம் ஒன்றும் போடாம கிட்னாப் பண்ணதுக்கு மரியாதை இல்லாம உட்காந்துருக்கா.
சரி, நீங்க கிட்னாப் பண்ணா பண்ணிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, ஒரு டம்ளர் காப்பி போட்டு தாங்களாம்.
இல்லை சங்கர், எங்க போற?
பாஸ், மேடத்துக்கு காஃபி போட போறேன் பாஸ்.
இல்லை, ஒழுங்கு மரியாதை அங்க வந்து நின்று. இன்னும் அவளுக்கு வேலைக்காரி மாதிரி காப்பி போட போறேன்னு போறா.
ஓகே பாஸ், வந்துட்டேன்.
ஓ, உங்களை பாஸ்ன்னு கூப்பிடணுமா? பாஸ் ப்ளீஸ் பாஸ், எனக்கு ஒரு டம்ளர் காப்பி வேணும் பாஸ்.
இல்லை, இவ உண்மையிலே எல்லாம் மறந்துட்டாளா இல்லை மறந்த மாதிரி நடிக்காளா நம்மக்கிட்ட?
பாஸ், ஆள் உண்மையிலேயே எல்லாத்தையும் மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன் பாஸ்.